கொளுத்தி போடுறதுக்குன்னே Bigg Boss task கு தூக்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு டாஸ்க்கு கொடுத்தாங்க. அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி ஒரு கேள்வி, யார் யாரோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதை நீங்களே கேட்டுக்கிடணும். இதில் Dinesh என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பற்றி ரொம்ப ஒரு அலிகேஷனான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறார். இது ரொம்ப வன்மமாக பேசுகிறார் Dinesh. Dinesh ஆ பேசுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 2-3 நாளாகவே Maya மாயான்ட்டு மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுல Dinesh உம் இப்போ இடம் பெற்றுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் Dinesh வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக விளையாடிட்டு இருந்தார். நான்லாம் இது வரைக்கும் Dinesh க்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இனிமேல் ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா எப்போ வந்து ஒருத்தர் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் ஒன்றே என்கரேஜ் பண்ணணும், இல்லைன்னா உங்கள் விளையாட்டை திறம்பட அமைத்துக்கிடணும், அதை வந்து தரமானதாக ஆக்கிக்கிடணும். அதை விட்டுட்டு ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னோடனே அவங்கள வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறதுன்றது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் அவர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கேங்குமே அங்கே இருந்த மீதி மிச்சம் எல்லாமே Archana வை தாக்கிட்டு தான் இருந்தாங்க. நீங்கள் ஒரு தடவை கூட கேப்டனாகவே ஆகலை, ஒரு தடவை கூட நீங்கள் டாஸ்கில் வின் பண்ணலை, நீங்கள் எப்படி ஓட்டு வாங்குறீங்க, இவ்வளோ ஓட்டு வாங்குறீங்க அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் இது வந்து கொளுத்தி போடுறது, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்கெல்லாம் ஆடுறது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு பார்க்க தோணுது. ஏன்னா Archana வந்து ரொம்ப வீக்கான கண்டெஸ்டண்ட்டாக இருப்பாங்க, போயிடுவாங்க, ஐயோ சாமி விடுறா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினப்பில் இவங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க இந்த டாஸ்கே வேணாம். இப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒருத்தர் மேலே அலிகேஷன் வைக்கிறாங்க, இந்த மாயாலாம் வந்து இந்த 6 வரைக்குமே இருக்கக்கூடாது, ரெண்டாவது வாரத்துலேயே வெளில போக வேண்டியது, இந்த வாரம் வரைக்கும் லீஸ்டில் கடந்தது, அதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நான் ஃபைனல் போயிடுவேன்ட்டு அவ்வளோ தைரியம் கொடுத்தது மாயாவுக்கு யாருன்னு தெரியல. அப்படி பார்க்க போனால் உட்காந்துக்கிட்டு எடுத்து எடுத்து விடுது, இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க, அந்த அங்காட்டி இதாங்காட்டின்னுட்டு சொல்லிட்டு போயிட்டு உக்காந்துச்சு. எல்லாருமே ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அது யாருன்னா Archana. Archana வந்து குறி வச்சு அடிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஆமாம், நீங்கள் என் மேலே இவ்வளோ அலிகேஷன் வச்சுருக்கீங்க, நான் வந்து அதுக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னும் போது Dinesh என்ன சொல்கிறார், அதெல்லாம் சொல்லக்கூடாதான். எப்படி ஏன் சொல்லக்கூடாது? இவருக்கு வந்து விசித்ரா வந்து ஏதாவது இவரை பற்றி சொல்லிட்டா மட்டும் நிறுத்தி நிதானமாக அப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, இப்படி அங்காட்டி இப்படி அங்காட்டின்னு சொல்லுவார். விசித்ரா கேட்கும்போது என் பேர் அடிபட்டதால நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தானே. அப்போ Archana ன்னு வரும்போது நீங்கள் என்ன நினச்சேன் பேசலாம், சம்மந்தப்பட்ட ஆள் எதுவுமே பேசக்கூடாதுன்னா இது என்ன வகையில் நியாயம்? இவர் வந்து இவ்வளோ வன்மமாக Dinesh வந்து மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து இப்போ மாயாவுக்கு அடுத்த பலியாடு யாருன்னா Dinesh தான் அப்படின்றத அவரே ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு நான் இந்த டாஸ்கிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளே போய் படுத்துக்கிட்டாங்க. அப்படின்னும் போது எப்படி வந்து இருக்கிற அந்த 4 நாள் Archana என்ன பண்ணணும்னா அடித்து ஆடணும் அசீம் மாதிரி. அசீமை எவ்வளவோ ஐசோலேட் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, கும்பலாக இருந்துட்டு ஒட்டுமொத்த கும்பலும் ஒருத்தனை டார்கெட் பண்ணுச்சு. அதாவது எத்தனையோ ஃபஸ்ட்டு மூணாவது வாரத்துலேருந்தே ரெண்டாவது வாரத்துலேருந்தே நினைக்கிறேன், ஒட்டுமொத்த கும்பலும் ஒருத்தனை டார்கெட் பண்ணிச்சு எல்லா விஷயத்துலையும். ஆனால் அப்படி லெஃப்டில் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்து டைட்டில் கையில் தூக்கிட்டு போயிட்டே இருந்தான் ஆசிப். அந்த மாதிரி Archana என்ன பண்ணனா, இதுங்க பேசுகிறதெல்லாம் காதில் கூட வாங்கிக்கூடாது, அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டு அது வேலையை பார்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா டைட்டில் வின் பண்ணலாம். இல்லையா ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி போனால் நிச்சயமாக அவங்க நினச்சதை சாதிச்சுப்பாங்க, Maya வுக்கு டைட்டில் கொடுக்கணுன்றத. இதுக்கு பலியாடு Dinesh.